கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகிறான். நமது ஆபத்துக்களின் போது நமக்கு பாதுகாப்பை தருகிறான். சோதனைகளின் போதும் அவைகளை இலகுவானதாக மாற்றி விடுகிறான். அது மாத்திரமல்ல, நமது உள்ளம் பரிசுத்தமானதாக தூய்மையானதாக இருப்பதற்கு இறை நினைவு ஒரு காரணமாக இருக்கிறது. அதே போன்று மனிதன் மறந்த நிலையிலே மயக்க நிலையிலே இருக்கின்ற போது இறை நினைவு எனும் திக்ர் அவனுக்கு சிகிச்சையாக உணர்வூட்டக்கூடிய உற்சாகமூட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை திக்ர் செய்யக்கூடிய நினைவு கூறக்கூடிய பெருமதியை நாம் பார்ப்போமானால் உண்மையிலே தஸ்பீஹ் செய்வதென்பது உலகத்தை படைத்து ஆட்சி செய்கின்ற அந்த அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவது என்பது மிகவும் பெருமதியானதாக மிகவும் நன்மை கனதியுடையதாக இருப்பதை நாம் காணலாம். வானவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இடங்களிலே பிரபஞ்சத்திலே மிகவும் சிறப்பான ஒரு இடத்திலிருந்து வானவர்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ. மேலும் அரிசை சுற்றி சூழ்ந்தவர்களாக மலக்குகளை நபியே அந்நாளில் நீர் காண்பீர், அவர்கள் தங்கள் இரட்சகனின் புகழை கொண்டு துதித்துக் கொண்டிருப்பார்கள். அரிசை சூழ உள்ள வானவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வானவர்களை பொறுத்தவரையிலே இரவு பகலாக தொடராக அவர்களுடைய சதாவும் திக்ர் செய்யக்கூடிய தஸ்பீஹ் செய்யக்கூடிய பண்பை கொண்டவர்களாகத்தான் வானவர்கள் இருக்கிறார்கள். யுஸப்பிஹூன அல்லைல வன்னஹார், இரவு பகலாக தஸ்பீஹ் செய்கிறார்கள். லா யஃப்துரூன், ஆனால் அவர்கள் திக்ர் செய்வதனூடாக தஸ்பீஹ் செய்வதனூடாக அவர்கள் தளர்ச்சி அடைய மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, படைப்பினங்களுடைய தஸ்பீகுகளையும் தக்பீர்களையும் அது சிறியதாக பெரியதாக இருந்தாலும் அனைத்தும் படைத்தவனை துதிக்கின்றன என்பதை அல் குர்ஆனிலே சூரா அல் இஸ்ரா 44வது வசனத்திலே அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான். துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸப்உ வல் அர்து, ஏழு வானங்கள் பூமியில் அதில் உள்ளவர்கள் அனைத்தும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. படைப்பினங்களுடைய தஸ்பீஹ்களை அவர்கள் உணர மாட்டார்கள், விளங்க மாட்டார்கள். ஒவ்வொரு படைப்பினங்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு தஸ்பீஹ் செய்கின்ற போது, அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற போது கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், அனர்த்தங்கள் வருகின்ற போது அவைகளை எதிர்கொள்வதற்காக, அதிலிருந்து விமோசனம் பெறுவதற்காக ஒரு சேமிப்பாக, ஒரு களஞ்சியமாக நாம் செய்யக்கூடிய திக்ர்கள் இருக்கும் என்பதாக நாம் வரலாறுகளிலே ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சமுதாயத்துடன் கோபமாக புறப்பட்டு சென்ற போதும் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே அந்த இருள் சூழ்ந்த அந்த நிலையிலே இருக்கின்ற போதும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். லா இலாஹ இல்லா அந்த, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இன்னி சுப்ஹானக், உன்னை நான் தூய்மைப்படுத்துகிறேன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரன் என்றும் ஆகிவிட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே தஸ்பீஹ் செய்து பிரார்த்தித்த போது அல்லாஹ் கூறுகிறான், ஃபஸ்தஜப்னா லஹு, அவர்களுடைய அழைப்புக்கு நாங்கள் விடையளித்தோம். வனஜ்ஜைனாஹு மினல் கம், அதாவது அந்த இக்கட்டான அந்த நிலையிலிருந்து அவர்களை பாதுகாத்தோம். வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறே நாம் முஃமின்களையும் பாதுகாப்போம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு அந்த நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் திக்ர செய்யாமல் தஸ்பீஹ் செய்யாமல் இருப்பார்கள் என்றால் மறுமை நாள் வரும் வரைக்கும் மீனுடைய வயிற்றிலே தான் இருந்திருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அவர்களுடைய விமோசனத்துக்கு, விடுதலைக்கு, சுபீட்சத்துக்கு இந்த தஸ்பீஹ் அல்லாஹ்விடத்திலே திக்ர் ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதை நாம் இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு கூற்றிலே, ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் துயரங்கள் இருந்து விமோசனம் பெறுவதற்காக தஸ்பீஹ் மூலமாகத்தான் விமோசனத்தை பெற்றிருக்கிறார்கள். உண்மையிலே தஸ்பீஹ் என்பது சுஜூது செய்யக்கூடிய, சிரம் சாய்க்கக்கூடிய விடயங்களிலே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. நிச்சயமாக இறை விசுவாசிகள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் கூறப்படும் போதெல்லாம் அவர்கள் பயந்து நடுங்கி அல்லாஹ்வை துதிப்பார்கள், தஸ்பீஹ் செய்வார்கள், அவர்கள் பெருமை அடிக்க மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் சான்று பகர்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதே போன்றுதான் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான திக்ருகளில் ஒன்றாக இருக்கக்கூடியதுதான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், கலிமதானி ஹஃபீஃபதானி அலல் லிசான், நாவுக்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள், அளவு நிறுவையிலே மீசானிலே மிகவும் கனதியான வார்த்தைகள். அல்லாஹுக்கு அர் ரஹ்மானாகிய அல்லாஹுக்கு மிகவும் நேசத்துக்குரிய இரண்டு வார்த்தைகள் தான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற இரண்டு வார்த்தைகளும் இருப்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் சமயம் உம்முல் முஃமினீன் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சுபஹ் தொழுகைக்கு பின்னால் அந்த இருந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நபி அவர்கள் வெளியிலே சென்று வருகின்ற போது அந்த இடத்திலிருந்து தொடராக திக்ர செய்து கொண்டிருந்த ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து நபி அவர்கள் கூறுகிறார்கள், இவ்வளவு நேரம் நீ இருந்து செய்த திக்ருகளுக்கு ஒப்பாக அதனை விட சிறப்பான ஒரு திக்ரை அவர்கள் அறிமுகம் செய்கிறார்கள். அதாவது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. இந்த திக்ரை மூன்று விடுத்தங்கள் கூறினால் நீங்கள் இதுவரை கூறிய அனைத்து திக்ருகளை விடவும் இந்த வார்த்தைகள் மிகவும் கனதியானதாக வெகுமதியாக இருக்கும் என்று நபி அவர்கள் அருமை மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு தஸ்பீஹ் செய்வதுடைய, அல்லாஹ்வை துதிப்பதுடைய அதாவது பெருமதிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே நல்லவர்கள் எவ்வாறு இயற்கையிலே படைத்தவனை திக்ர் செய்ய வேண்டும், படைத்தவனை நினைக்க வேண்டும் என்று இருக்கிறார்களோ அதே போன்றுதான் சுவர்க்கவாதிகளுடைய உணவை பற்றி கூறும்போது ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், சுவர்க்கத்திலே சுவர்க்கவாதிகள் உண்பார்கள், குடிப்பார்கள், ஆனால் பசிக்காக உண்ண மாட்டார்கள். அவர்கள் இன்பத்துக்காக உண்பார்கள், புசிப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு தடிமலோ மூக்கிலிருந்து அசுத்தங்கள் வெளிப்படக்கூடிய முறையிலோ அல்லது வெளிவாசல் அதாவது டொய்லெட் போகக்கூடிய விடயமோ அல்லது யூரின் போகக்கூடிய விடயங்களோ அவர்களுக்கு தேவைப்பட மாட்டாது. இந்த நேரத்திலே உண்டால் குடித்தால் அவர்களுடைய உணவின் வெளிப்பாடு இவ்வாறு வெளியாகும் என்று கேட்ட போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அதாவது நாம் வயிறு நிரம்ப உண்டதற்கு பின்னால் எவ்வாறு ஏப்பம் விடுவோமோ அதே போன்று அவை வெளிப்பட்டு விடும். அதே போன்று வியர்வைகளாக, அதே போன்று கஸ்தூரியுள்ள மனத்தை கொண்ட வியர்வைகளாக அது அவ்வாறு கழிந்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இயற்கையிலே ஒரு மனிதன் அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்று எவ்வாறு இருக்கின்றானோ அதே போன்றுதான் நாளை மறுமையிலே சுவர்க்கவாதிகள் சுவர்க்கத்திலே உண்பார்கள், குடிப்பார்கள், ஆனால் வியர்வைகளாக அந்த கழிவுகள் கழிந்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே ஒரு மனிதர் சுவர்க்கவாதிகள் அதாவது ஒரு விடயத்தை அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று விரும்புவார்கள் என்றால் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வார்கள். சுவர்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் ஒரு விடயத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வார்கள். அவர்களுக்கு அங்கே அனைத்தும் அவர்கள் விரும்பக்கூடியவைகள் அனைத்தும் வந்துவிடும். தஅவாஹும் ஃபீஹா, அதாவது சுவர்க்கத்திலே அவர்களுடைய துஆக்கள், அழைப்புகள், பிரார்த்தனைகள் எவ்வாறு இருக்கும் என்றால், சுப்ஹானக், உன்னை தூய்மைப்படுத்துகிறேன், உன்னை தஸ்பீஹ் செய்கிறேன், சுப்ஹானக அல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம், அவர்களுடைய காணிக்கைகள் எல்லாம் சலாம், சாந்தி சாந்தி என்ற வார்த்தைகளை கொண்டுதான் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இமாம் சுஃபியான் சௌரி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது அவர்கள் ஒரு விடயத்தை நாடுவார்கள் என்றால், ஒரு விடயத்தை வேண்டும் என்று நினைப்பார்கள் என்றால் அல்லாஹ்வை துதிப்பார்கள், தஸ்பீஹ் செய்வார்கள், அவர்கள் விரும்பக்கூடிய விடயம் அவர்களை வந்து சேரும் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, தஸ்பீஹ் செய்வதென்பது காலை மாலையிலே படைத்தவனை நினைப்பதென்பது உயிர்களுக்குரிய உணவாக, உயிர்களுக்குரிய பானமாக உயிராக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, காலை மாலையிலே அவர்கள் துதித்துக் கொண்டிருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. உண்மையிலே அல்லாஹை துதிக்கின்ற போது அதற்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள், அதனூடாக அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அந்த தஸ்பீகள் அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் சமயம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே, உங்களில் ஒருவர் 1000 நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடாதா, 1000 நன்மைகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளக்கூடாதா என்று கேட்டபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், எங்களில் ஒருவர் 1000 நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டபோது நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு போதித்தார்கள், 100 தஸ்பீகள் அல்லது 100 தக்பீர்கள் சொல்வது 1000 நன்மைகளுக்கு சமமாகும் என்று நபி அவர்கள் படித்துக் கொடுத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் காலையிலும் மாலையிலும் ஒரு மனிதன் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று 100 விடுத்தம் கூறுவான் என்று சொன்னால் நாளைய மறுமையிலே இவனை விட சிறப்பான மனிதர் யாரும் இருக்க முடியாது. யார் அவரை விட சிறப்பாக இருப்பார் என்றால் இவரை விட அதிகமான திக்ர்கள் யாரு கூறுகிறாரோ அவர்தான் இவரை விட சிறப்பானவராக இருப்பார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று 100 விடுத்தம் ஒரு நாள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்ற போது அவனுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அவைகளுக்கு குற்றப்பரிகாரமாக அமையும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, தஸ்பீஹ் செய்வதென்பது படைத்தவனுடைய பொருத்தத்தை ஈட்டித் தரும், மார்க்கத்திலே அமைதியை அவனுக்கு ஏற்படுத்தும். அதே போன்று தஸ்பீஹ் செய்வதென்பது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வழிபடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அன்பார்ந்தவர்களே, ஒமின் ஆனாஇல் லைலி, அதாவது இரவின் பகுதிகளிலும் பகலிலும், அதாவது அல்லாஹ்வை அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வதற்காக நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல் குர்ஆன் எம்மை அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, தஸ்பீஹ் செய்வதனூடாக நமது உள்ளங்கள் விரிவடைகிறது, தெளிவடைகிறது. இருள்களிலிருந்து, இறுக்கமான நெருக்கமான அந்த வாழ்விலிருந்து விமோசனம் கிடைப்பதற்கு தஸ்பீஹும் ஒரு காரணமாக அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், வலகத் நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன். நபியை பார்த்து கூறுகிறான், உங்களை பற்றி அவர்கள் கூறக்கூடிய அந்த வார்த்தைகள் உங்களை நெருக்கத்துக்குள் ஆக்குகிறது. எனவே ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உங்களது ரப்புடைய புகழை கொண்டு நீங்கள் துதிப்பீர்களாக. வக்கும் மின சாஜிதீன், சுஜூது செய்யக்கூடியவர்களாக, சிரம் சாய்க்கக்கூடியவர்களாக இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இறுக்கமான நிலையிலிருந்து வெளியேறுவதற்கான வழிவகைகளை அல்லாஹ் இவ்வாறு கற்றுக் கொடுக்கிறான். அன்பார்ந்தவர்களே, தஸ்பீஹ் செய்வதென்பது அல்லாஹ்வை துதிப்பதென்பது உண்மையிலே அல்லாஹுடைய முழுமையான பண்புகளை பரம் சாட்டுவதற்கும் குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன் என்று நிறுவுவதற்கும் இவைகள் ஒரு காரணமாக அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் தஸ்பீஹ் செய்வதென்பது படைத்தவனான அல்லாஹுக்கு நாமெல்லாம் அடிமை என்பதை பரம் சாட்டுவதற்கு தஸ்பீஹ் செய்வதும் அல்லாஹ்வை திக்ர் செய்வதும் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அதே போன்று உண்மையிலே அல்லாஹுடைய அறிவாற்றலையும் அல்லாஹுடைய ஞானத்தையும் அறிந்திருக்கிறோம் என்பதை நிறுவுவதற்கான ஒரு விடயமாகவும் இந்த திக்ர் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பொருள்களுடைய பெயர்களை கற்றுக் கொடுத்து விட்டு வானவர்களிடத்திலே அல்லாஹ் கேட்ட போது அவர்கள் இந்த பெயர்களை கூறுங்கள் என்று கூறிய போது அவர்கள் என்ன கூறினார்கள்? காலு சுப்ஹானக் யா அல்லாஹ், உன்னை தூய்மைப்படுத்துகிறோம். லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை என்று அல்லாஹ்வை துதித்து அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே தஸ்பீஹ் செய்வதென்பது ஏராளமான இடங்களிலே அல் குர்ஆனிலே நாம் பார்ப்போமானால் அல்லாஹ்வை புகழ்ந்து அதற்கு பின்னால் தஸ்பீஹ் செய்யக்கூடிய ஏராளமான உதாரணங்களை அல் குர்ஆனிலே நாம் பார்க்கலாம். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உன்னுடைய ரப்புடைய புகழை கொண்டு நீங்கள் தஸ்பீஹ் செய்வீராக. இவ்வாறு காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்வீர்களாக என்று அந்த புகழுடன் இணைத்து தஸ்பீஹ் வந்திருப்பதை நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ்வை புகழ்வது என்பது அல்லாஹ் எவ்வித குறைகளுக்கும் அப்பாற்பட்டவன், அவன் பரிபூரணமானவன் என்பதை நிறுவுவதற்கு இந்த தஸ்பீஹ் ஒரு அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதிகமாக நாம் தஸ்பீஹ் செய்வதென்பது அல்லாஹ்வுடைய கொடைகளை அதிகமாக பெறுவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு தஸ்பீஹ் செய்கின்ற போது உண்மையிலே ஒரு மனிதன் படைத்தவன், அதாவது இந்த தஸ்பீஹுடைய சிறப்பை அறிந்து அதனுடைய வெகுமதிகளை அறிந்து அவன் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வான். இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை சிந்தித்து அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை ஆய்வு செய்து அவன் சிந்தித்து அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை ஆய்வு செய்வதற்கு ஒரு காரணமாக இந்த தஸ்பீஹும் ஒரு காரணமாக அமைய இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு முஸ்லீமும் அல்லாஹ்வை துதிப்பது, அல்லாஹ் நினைவு கூறுவதன் மீது தொடராக நிரந்தரமாக தஸ்பீஹ் செய்யக்கூடிய தேவையுடையவர்களாக நாம் இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே நமது உயிர் எவ்வாறு அமைதி பெற வேண்டுமோ, எவ்வாறு நிம்மதி பெற வேண்டுமோ, நட்கூலிகள் அதிகமாக பெற வேண்டுமோ, இதற்காக நாம் தஸ்பீஹிலே தொடராக இருக்க வேண்டும், இறை நினைவிலே தொடராக இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்போமானால் நமது உயிர் இன்பமடையும், சந்தோஷமடையும், மகிழ்ச்சி அடையும், நமது உள்ளங்கள் எல்லாம் விரிவானதாக இருக்கும். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்துக்களை வெகுமதிகளை பெறுவதற்கு இந்த தஸ்பீகுகளும் திக்ர்களும் ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தஸ்பீஹ் செய்யக்கூடிய சிறப்புகளை, மகிமைகளை நாம் பார்ப்போமானால் அது விரல் விட்டு, அதாவது கணக்கிட முடியாத அளவுக்கு ஏராளமான சிறப்புகளை நாம் காணலாம். அதில் மிகவும் பெருமதியான சிறப்பு என்னவென்றால், அல்லாஹுடைய அதாபை, வேதனையை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக இந்த தஸ்பீஹ் இருக்கிறது. அதே போன்று அன்பார்ந்தவர்களே, அபு அப்துல் ரஹ்மான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய வேதனையை, அல்லாஹ்வுடைய அதாபை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு அமல் அல்லாஹ்வை திக்ரை செய்யக்கூடிய அந்த திக்ரை விட வேறு எந்த ஒரு அமலையும் ஆதமுடைய மகன் செய்ய மாட்டான். அதாவது அதாபை, வேதனையை தடுக்கக்கூடிய மிகவும் கனதியான ஒரு வலிமை மிக்கதாக அல்லாஹ்வை திக்ரை செய்வது, அல்லாஹ்வை நினைவு கூறுவது இருக்கின்றது என்று அவர்கள் முஆத் இப்னு ஜபல் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த தஸ்பீஹுடைய வெகுமதிகளை, பெருமதிகளை நாம் பார்ப்போமானால், திக்ரு செய்யக்கூடிய மனிதன் அல்லாஹ்வுடன் இருப்பதாக அல்லாஹ் இணைத்து கூறுவதை நாம் காணலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சூரா அல் பக்ரா 152வது வசனத்திலே கூறுகிறான், ஃபத்குரூனி அத்குர்கும், என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்று இணைத்து கூறியிருப்பதை காணலாம். அதே போன்று ஹதீஸில் குதுசியிலே நாம் அடிக்கடி கேட்கக்கூடிய அந்த ஹதீஸ், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், எனது அடியான் என்னை நினைக்கின்ற அந்த நேரத்திலே நான் அவருடன் இருக்கிறேன், அவன் என்னை நினைவு கூறுகின்ற போது, திக்ர செய்கின்ற போது அவனுடன் இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அல்லாஹ்வை தக்பீர் செய்வது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுவது, சுப்ஹானல்லாஹ் என்று தஸ்பீஹ் சொல்வது, அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்வது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று பாவ மன்னிப்பு கோருவது, இவைகளெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய திக்ராக, தஸ்பீஹாக இருக்கிறது. அவ்வாறு தொடராக இறை நினைவிலே இருக்கின்ற போது அல்லாஹ் அவனை பாதுகாப்பான், அல்லாஹ் அவனுக்கு உதவியாளனாக இருப்பான். அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ்வே அவனுக்கு போதுமானவனாக, எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் அவனுக்கு ஒத்தாசையாக, உடந்தையாக இருப்பான். அன்பார்ந்தவர்களே, எந்த அளவுக்கு அதிகம் அதிகம் திக்ரு செய்கிறார்களோ, எந்த அளவுக்கு அதிகம் அதிகம் தஸ்பீஹ் செய்கிறார்களோ, அந்த அளவுக்கு அல்லாஹுடைய தொடர்பும் அல்லாஹுடைய அரவணைப்பும் அல்லாஹுடைய அருளும் கிடைப்பதற்கு அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய திக்ர்களும் அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய தஸ்பீகுகளும் ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சதாவும் திக்ரு செய்யக்கூடிய, தஸ்பீஹ் செய்யக்கூடிய, காலை மாலையிலும் அல்லாஹ் நினைக்கக்கூடிய மக்களாக அவன் விரும்பக்கூடிய முறையிலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, வெள்ளிக்கிழமை என்பது சிறப்பான நாட்களில் ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. எனவே அந்த நாளிலே அதிகம் அதிகமாக நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறுமாறு அல் குர்ஆன் கூறுகிறது. நபி அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். எனவே வெள்ளிக்கிழமையிலே அதிகம் அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, எல்லா நிலைகளிலும் காலையிலும் மாலையிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய முறையிலே அவனை நினைக்கக்கூடிய, திக்ர் செய்யக்கூடிய, தஸ்பீஹ் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.